மதுரையில் மகளிர் விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பெண்கள் பலியான விவகாரம். விடுதி உரிமையாளரை கைது செய்தது காவல்துறை. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் இல்லத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டில் பிரதமர் மோடி பங்கேற்றதால் சர்ச்சை. தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். ஜிஎஸ்டி வரி விதிப்பில் உள்ள முரண்பாடுகளால் கணினியை திணறுவதாக நிர்மலா சீதாராமனிடம் கோவை உணவக அதிபர் நகைச்சுவையுடன் முறையீடு. தமிழகத்தில் கூடுதலாக ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்கிறது கேட்டர்பில்லர் நிறுவனம். முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச மருத்துவ காப்பீடு நடுவண் அரசு அறிவிப்பு. பொங்கல் திருநாளையொட்டி ஜனவரி பத்தாம் தேதிக்கான தொடர்வண்டி பயணச்சீட்டு ஐந்தே நிமிடங்களில் நிறைவு. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் வெள்ளையன் உடலுக்கு ஏராளமானோர் அஞ்சலி. தூத்துக்குடியில் கடைகள் அடைப்பு. திருச்சி ஜி கார்னர் தொடர்வண்டி மேம்பாலத்தில் விரிசல் ஏற்பட்டிருப்பது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான முன்னூறு ஏக்கர் நிலங்கள் மீட்பு.